பத்தாண்டு காலமாக இந்திய உணவுகளை நாவிற்கு ருசியாக வழங்கி மக்கள் நன்மதிப்பை பெற்ற ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ் உணவகம் தற்போது ராப்பர்ஸ்வில் பழைய நகரத்தில் புதுப்பொலிவுடன் இயங்குகிறது. இயற்கையோடு இளைப்பாற வரும் உங்களின் பசியாற்ற வாழ்வில் மறக்க முடியாத சுவையுடன் ஒரு முறை உணவருந்து நாட வேண்டிய ஒரே உணவகம் ஹவுஸ் ஆஃப் ஸ்பைஸ், குளுகாஸ் நான்கு எண்பத்தாறு நாற்பது ராப்பர்ஸ்வில் ஜோனா. தொடர்புகளுக்கு சுழியம் ஐம்பத்து ஐந்து இருநூற்று பத்து பதினாறு ஐம்பது.
வணக்கம். சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்தியோடு நான் தனராஜ். சுவிட்சர்லாந்தின் மறைந்திருக்கும் பங்கர்களின் உண்மைகள். சுவிட்சர்லாந்து உலகம் முழுக்க அணுதாக்குதல் அபாயம் அதிகரிக்கும் நிலையில் தனது மக்கள் அனைவருக்கும் பாதுகாப்பளிக்கக்கூடிய மூன்று புள்ளி ஏழு லட்சம் அணு பாதுகாப்பு பதுங்கு குகைகளை வைத்திருக்கும் ஒரே நாடாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டில் குளிர்போர் காலத்தின் போது நாடு முழுவதும் ஒவ்வொரு குடிமக்களுக்கும் அணுகுண்டு பாதுகாப்பு முகாம் ஒன்று கட்டாயமாக இருக்க வேண்டும் என்ற சட்டம் கொண்டு வரப்பட்டது. புதிய கட்டிடங்களில் இந்த பதுங்கு குழிகள் கட்டாயமாக உள்ளடக்கப்பட வேண்டும் அல்லது அருகில் உள்ள பொது முகாமுக்கான நிதி வழங்கப்பட வேண்டும். பனிமலைகளுக்குள், வீடுகளின் அடித்தளங்களில், சிறு பள்ளி மைதானங்களின் கீழ் என பல்வேறு இடங்களில் உருவாக்கப்பட்டுள்ள இம்முகாம்கள் பசுமையான சுவிட்சர்லாந்தின் அடியில் ஒரு பாதுகாப்பு உலகை உருவாக்குகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ரஷ்யா உக்ரைன் போர் ஏற்பட்ட பிறகு இந்த குகைகளின் மீதான மக்கள் ஆர்வம் மீண்டும் உயர்ந்தது. அரசு பல மில்லியன் பிராங்குகளை ஒதுக்கி இந்த முகாம்களை சீரமைக்கும் பணிகளை ஆரம்பித்துள்ளது. பொதுத்துறையும் தனியார் முகாம்களும் இன்ஸ்பெக்ஷன் செய்யப்படுகின்றன. ரெடூயி பாதுகாப்பு திட்டம் மற்றும் சொந்த வீடுகளுக்குள் கட்டப்படும் அணு பாதுகாப்பு பதுங்குகுழிகள் இரண்டுமே இந்த நாடு தனித்துவமாக மக்கள் பாதுகாப்பை முன்னோக்கி பார்க்கும் அணுகுமுறையை காட்டுகின்றன. நேரடி அணுதாக்குதலுக்கு எதிராக முழுமையாக பாதுகாப்பு அளிக்க முடியாது என்றாலும் பல்வேறு உயிரியல், வேதியியல் அல்லது அணு கதிர்வீச்சு தாக்கங்களிலிருந்து பாதுகாக்க இந்த குகைகள், பதுங்கு குழிகள் சிறந்தவையாக உள்ளன.
சுவிட்சர்லாந்து வாழ் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நீங்க இல்லாம நாங்க இல்ல. உங்களோட அன்பும் ஆதரவுமே எமது சுவிஸ் தமிழ் டிவியின் வெற்றி. எங்களோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க. உங்க அன்புக்கு மிக்க நன்றி.